செல்லக்குட்டி சென்னை கூட யூடியூப்பில் சேல் அப்டேட் தான். இது வந்து சேல் கிடையாது. டியர் சன்ஷைன் லாஸ்ட் டைம் என்கிட்ட பூக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப் ஷார்ப் எட்ஜஸில் செம்மையாக பூத்துருந்துச்சு. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன பண்ணாங்கன்னா, இது என்ன சோஃபி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. சேம் டியர் சன்ஷைன் ஒன்றுன்னு போட்டு இந்த இடத்துல நான் வச்சிருந்த இதே பல்பை தான் நான் காமிச்சு வீடியோவும் போட்டிருந்தேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இது சூப்பராக ரியல் அந்த டியர் சன்ஷைன் என்ன நம்ம பார்க்குறோமோ அந்த மாதிரியாக பூத்துருக்குது. இந்த லைன்ஸ் தாங்க இதில் ஸ்பெஷல். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பியூட்டிஃபுல் இல்லை dear sunshine? Same bulb magic பண்ணியிருக்கு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே காற்றுல பறக்கிறாங்கன்றதுக்காக நான் வந்து இந்த இதை எடுத்து வச்சுருக்கேங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளோட red card red card I think just ninety rupees or eighty rupees அவ்வளோதான். டூ டிஜிட்டில் போட்டிருந்தேன்னு சொன்னேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ எவ்வளோ பெரிய பல்ப்ஸ் பாருங்களேன். ரெட் கார்டு ஆக்சுவலி வந்து பல்ப்ஸ் வந்து ஸ்மாலாக தான் இருக்கும் அது இருக்கும்போது. ஆனால் அதுவே இவ்வளோ பெருசாக வந்துருக்குன்னா கிட்டத்தட்ட டூ இயர்ஸாக ஒரே இடத்துல அப்ரூட் பண்ணாமலே நம்ம வச்சுருந்தது. ரெண்டு மூணு தொட்டியில் நான் வச்சுருக்கேன். அதுலேருந்து எடுத்தது தான் இந்த ரெட் கார்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சோல்ட் அவுட் ஆனது தங்கங்களா. இது ஏன் நான் அங்கே சொல்ல வரேன்னா, ஒரு வகையில் என்னோட பிளான்ஸுக்கு நானே மார்க்கெட்டிங். அடுத்து நான் எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு வெளியில் ஒரு இது வந்து பரவிட்டு இருக்கு. எப்படின்னு கேட்டால், தமிழச்சி கார்டனா விலை குறைச்சி குறைச்சி போடுவாங்க, ஆனால் அவங்க எப்படி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து லாஸ்ட் இயரே ரொம்பவே நம்ம அதை முறியடிச்சிட்டோம். எல்லா விதங்கள்ல இருந்தும் நார்த் வெஸ்ட் சவுத் ஈஸ்ட் எல்லா இடத்துல இருந்தும் வந்ததையும் பூவாக காமிச்சு வீடியோ போட்டதையும் மக்கள் ஒன்றும் பார்த்துட்டு ஏமாறுறதுக்கு இல்லை அப்படின்னு இன்னுமே நம்மக்கிட்டே நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்கும்போது ரேட் வந்து ரொம்ப மலிவாகவே நம்ம போட்டிருக்கிறோம். சுட்டிராக் பல்ப்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் பேபியோட எப்படி போகுது பாருங்கள். ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம போட்டிருந்தா இந்த ஃபுல், அதான் நான் சொல்கிறேன், ஆயிரம் பல்பு விற்றாலும் உங்களுக்கு நான் பூவோட அதோட இதோட காமிச்சு பல்போட காமிச்சு தான் நான் சேல் கூட. சில நேரங்களில் வீடியோஸ் நிறைய பண்ண முடிய மாட்டேங்குது. ஏன்னா பேக்கிங் இந்த ஒர்க் இதெல்லாமே இருந்துட்டு இருக்கிறதுனால டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி வந்து நான் வீடியோஸ் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புட்ரோல் ஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் கலர் அழகு லில்லி தான். இது ஒரு பல்பு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரேட் ரொம்பவே வந்து கம்மியாயிடுச்சு. ஆக்சுவலாக ஹண்ட்ரட்லாம் போணுச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் லவ் ஃபர்ஸ்ட் லவ் வந்து பத்து பல்பு ப்ளஸ் வந்து ஒரு புட்ரோ, இதுதான் வந்து நான் காம்போவாக போட்டு தங்கங்களுக்கு கொடுத்தது. அதுக்காக புட்ரோ கொஞ்சம் லெஸ்ஸாக இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் லவ் இனிமேல் தான் GARDENல போய் ரெண்டு பாட்டு வந்து நான் காலி பண்ணணும். அடுத்து ஐஸ்லாண்ட் ப்ரீஸ், பியூட்டிஃபுல்லான orange and yellow combination, super island breeze. இதுவுமே பாருங்கள், இது மொட்டோடே இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ஸ்டாக் வந்து பூத்துடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூத்ததோடு இல்லாமல் ஒரு மொட்டு, இதுலேயுமே பூத்தது இல்லாமல் ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள். குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்து இவங்க மௌலின் ரக்கு நிறையவே, மௌலின் ரக்கு அந்த பேக் எடுத்து கொடுப்பா, ஆல்ரெடி எடுத்து போட்டு இது பண்ணுது. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பூத்து இருந்துச்சு. மௌலின் ரக் எனக்கு ஆக்சுவலி ஷார்ட்டேஜ், அதனால பூக்க பூக்க நான் எடுத்து எடுத்துகிட்டே இருக்கேன். மௌலின் ரக் நம்மள்ட்ட பூத்த இந்த பல்பு தான் நான் வந்து சேலுக்கு கொடுத்ததுங்க பாருங்க. எவ்வளோ பெருசு பெருசு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தங்கங்களுக்கு ஐயோ வாங்கணும்னு தோணும், இந்த லில்லி எப்படி இருக்குன்னுலாம் தோணும். நம்மளோட வீடியோஸை, யூடியூப் வீடியோஸை தொடர்ந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதோட அப்டேட் என்னங்கிறது தெரியாது. டெய்லி இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அன்னன்னைக்கு நோட்டிஃபிகேஷனில் வரது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு தெரியும். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தங்கங்களா பார்க்காதீங்க. மௌலின் ட்ரக்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது வந்து ப்ளூ சம்பு, ப்ளூ சம்புலாம் பாருங்கள், சூப்பர் பல்ப்ஸ். இதெல்லாம் பூத்திருந்ததே பாருங்கள், இவ்வளோ பெருசு தான் இருக்கும் பல்பு, ஆனால் நல்லாவே பூ வந்தது. எல்லாமே பூ இல்லாமல் நம்ம எடுக்கிறதே இல்லைங்க, பூவோடவே தான் நம்ம எடுத்து எடுத்து கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க pink butterfly, so sweet pink பட்டர்ஃப்ளைலாம் பாருங்கள். அதாவது எந்த பல்பாக இருந்தாலும் தமிழ் தமிழச்சி GARDEN நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து அது கை நிறைய இருக்கணும். ஒரு பல்பு வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த சீசனுக்குள்ளே நீங்கள் சுற்றிலும் நிறைய பல்பு பார்க்கணும். இதுதான் தமிழச்சி GARDEN கொடுக்குற குவாலிட்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டொராண்டுட், இங்கே பாருங்களேன் டொராண்டுட். இதில் பாருங்கள் ஒரே பல்பில் ரெண்டு வந்திருக்கு பாருங்கள், ஒரே பல்பில் ரெண்டு ஸ்டாக் வந்திருக்குது. இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி இருக்க குவாலிட்டி பல்ப்ஸ் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இது டொராண்டுட். நான் இப்போ வீடியோ எடுத்தேன்லடா, இது எல்லாத்தையுமே அப்படி அப்படியே கட் பண்ணி அந்தந்த லேபிள் போட்டு அப்படி அப்படியே பேக்கில் தூக்கி போடுங்க. இப்போ பாருங்கள் மௌலின் ட்ரக் ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சது கணக்கு பார்க்கும்போது பத்தாமல் இருந்ததுனால இப்போ பூத்திருந்த ஒன்று எடுத்து இப்போ இதில் நாங்கள் இப்போ போட்டுருவோம். அதே மாதிரி ரெட் கார்டுக்கு ஆல்ரெடி பேக் வச்சிருக்கேன், நான் அதில் போட்டுருவேன். இந்த மாதிரி தான் நம்ம கொஞ்சம் வந்து டைம் எடுக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆர்டர்ஸோடு சேர்த்து சில அடினியம்ஸ் வாங்குவாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெட் ஜாய் ரெட் ஹைப்ரிட், அதுதான் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரெட் ஜாய் ரெட் ஹைப்ரிட்லாம் வேற லெவலுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சான் கர்லஸ் ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தோம் நம்ம. ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தோம் உங்களுக்கு வந்து சூப்பர் மதர் பல்பு இப்படி இதை விட இன்னுமே ரெண்டு மூணு ஒட்டி இருக்கிற மாதிரி அப்படி தான் நம்ம சான் கர்லஸ் வந்து எடுத்தது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான் ரெண்டு கொடுத்து அனுப்பிடுவோம். அப்போ நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கும்போது நாலு வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி நாலு வந்துடும் உங்களுக்கு வந்து சான் கர்லஸ் நாலு பல்பு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் எடுப்போம் நம்ம. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் பிடுங்கிறதுலையே நிறைய இருந்துச்சு அப்படின்னா தூக்கி அஞ்சா கூட நம்ம வச்சுருவோம். ஏன்னா நம்மக்கிட்டே நம்ம உற்பத்தி பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வந்து கணக்கு பார்க்கறது இல்லை. அடுத்து இவங்க கொர்க்கியோ, ஓ my God, கொர்க்கியோ ஆல்ரெடி அங்கே பே பேக்கில் போட்டிருந்தா எடுத்துகிட்டு வாப்பா. இங்கே பாருங்கள் மொட்டை கொர்க்கியோ மொட்டை பாருங்கள், மொட்டை பாருங்கள், சூப்பர் ப்ளூமர், சூப்பர் ப்ளூமர் இது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்மளுக்கு மதர் பல்பில் வந்து நிறைய அடுக்கடுக்கு நிறைய பூத்துட்டே இருக்காங்க. நேற்றுக்கு நாலஞ்சு எடுத்து ஃபுல்லாக கட் பண்ணி போட்டேன், அதுக்கு முந்தின நாள் ஒரு பத்து. அடுத்து பார்த்திங்கன்னா இது நம்மளோட சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு நம்மளோட ரோசி க்ரூ, ரோசி க்ரூ பாருங்கள். இது நேற்று நைட்டு கொர்க்கியோ கொண்டாங்க சொன்ன இல்லையா, கொர்க்கியோ பேக் பண்ணது போக இவங்க இருந்தாங்க.
இது இருக்காமா? சொக்கியோ.
இவங்களை இதில் கட் பண்ணி அப்படியே உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுருவோம் நாங்கள், அதுக்கு தான். அதுக்கப்புறம் ஐஸ்லாண்ட் ப்ரீஸ் இருக்குது, அங்கே இருக்குதா எடுத்துகிட்டு வா பார்ப்போம்.
ஐஸ்லாண்ட் ப்ரீஸ் இருக்கா? இல்லை ஹேங்கிங் இருக்கா?
கொண்டா ஐஸ்லாண்ட் ப்ரீஸை கொண்டா, வாங்கிங்க வேணாம், ஐஸ்லாண்ட் ப்ரீஸை காமி. ஐஸ்லாண்ட் ப்ரீஸ்லாம் ஆல்ரெடி நம்ம இது பண்ணி போட்டது. இப்போ பாருங்கள், இப்போ பூத்துருக்குது, இதை தூக்கி இதில் அப்படியே வச்சு போட்டுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட என்னது ரோசி குரூ சொன்னேன் இல்லையா, எல்லாமே super super freshly uprooted bulb தான். இதில் போயிட்டு நீங்கள் தமிழச்சி GARDEN ப்ரைஸ் அந்த அம்மா கம்மி பண்ணோம், ஆனால் பல்பில் வந்து இது பண்ணி கொடுத்துரும், வெட்டி பேச்சு.
வேலைக்கே ஆகாது. எல்லாமே படம் போட்டு இங்கே காமிச்சிட்ருக்கோம். தரையில் இருக்கிறதெல்லாம் தரையில் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது. தரையில் இருக்கிறதெல்லாம் தரையில் காமிச்சு மார்க்கெட்டிங் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம உற்பத்தி பண்ணி இந்த ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்சால் உற்பத்தி பண்ணி இந்த ரேட்டுக்கு கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து இவங்க சூப்பரான இவங்க வந்து என்ன மேடம் பட்டர்ஃப்ளை, மேடம் பட்டர்ஃப்ளை பூத்திருந்தாங்க. பூத்திருந்த ஸ்டாக்கு சம் சீடு வந்தது, அப்படி தான் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அடுத்து இவங்க க்ரங்கோ, வேற லெவல் வேற லெவல். இது இன்னும் நான் சேல் போடல, இனிமேல் தான் போட போகிறேன். இங்கே பாருங்கள், எத்த தண்டி பல்பு, இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாமே பாருங்கள், எதுவுமே பூக்காமல் நம்ம எடுக்கிறதே இல்லைங்க. பாருங்கள் பூத்தது, இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் பூ வந்ததா. அடுத்து இங்கே பாருங்கள் பூ வந்ததா, பூ வந்ததா, இதில் மொட்டு வந்தது. இப்படி தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இன்னுமே க்ரங்கோ நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க வந்து ரெட் ஷேடோ, ரெட் ஷேடோ என் தங்கம், என்னோட ஃபேவரட் தங்கம் ஒருத்தவங்க. எனக்கு மிஸ் பண்ண வாயதே இல்லை. இப்போ எடுக்கிறது கஷ்டம் தான், ஏன்னா ஒன்ஸ் ஒரு இது ஃபுல்லாக சோல் பண்ண சேல் பண்ண எடுத்துட்டோன்னா ஒரு ஆளுக்காக ஓடி போய் எடுத்துகிட்டு வருது. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட பீமாய், பீமாய் எப்படி இருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். சூப்பராக இருக்காங்களா பீமாய், அழகுங்க. இது பாருங்களேன், வேற லெவலுங்க. இது சூப்பராக இருக்குல்ல, கிட்டத்தட்ட நம்மளோட மொனார்க் மாதிரி இருக்காங்கல்ல. அடுத்து இவங்க எல்லாம் காமிச்சாச்சு. ஸ்னீசியை பாருங்க. ஸோ தமிழச்சி GARDEN தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க தங்கங்களா. என்ன சேல் கொடுக்குறோன்னு வாட்ஸ்அப்பில் பாருங்க. இப்போ இவங்க எல்லாமே சோல்ட் அவுட் ஆனவங்க, அவங்களுக்காக அந்த சீமர்லாம் பாருங்க, எல்லா பல்பையும் தூக்கி இதில் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ டார்லி ஜே இங்கே இருக்காங்க. டார்லி ஜேலாம் மொத்த மொத்தமாக பூத்து பூவோட கட் பண்ணதையும் இதுக்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஸோ வீடியோ பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப பெரிய வேலை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் என் தங்கங்களுக்கு குவாலிட்டி நான் காமிக்கணும் இல்லையா, அதுக்காக நான் எடுத்து வச்சு பண்ணிகிட்ருக்கேன் தங்கங்களா. பியூர் ஆஃப் ஒயிட் டியூவெல்லாம் சான்ஸே இல்லை. பியூர் ஆஃப் ஒயிட் டியூ பாருங்கள், எவ்வளோ அவ்வளோ பெருசு, எவ்வளோ அவ்வளோ பெருசு. இங்கே பாருங்கள், வேற லெவலுங்க குவாலிட்டிப்பா, வேற லெவல். ஆடேங்கப்பா கனான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் கானுவான் அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல, ஆறு பெட்டல்ஸ் வரும், அஞ்சு பெட்டல்ஸ் வரும், செம்ம குவாலிட்டியாக இருக்குமே அது. ப்ளம் குட்டி, நம்ம ப்ளம் குட்டி அந்த ஒரு ஃபுல் பாட்டையே நான் அப்படியே காலி பண்ணிட்டேன் நான். ப்ளம் எல்லாம் கருப்பு கருப்பாக எவ்வளோ பெருசாக எப்படி இருக்காங்க பாருங்கள். கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சு. அதேமாதிரி Asian golden viewer, Asian golden வியூவரும் அப்படி தான். இன்றைக்கி தான் என் செல்லங்களுக்கு எடுக்க போகிறேன். இந்த வீடியோ பண்ணி முடிச்சுட்டு தான் செல்லங்களுக்கு இப்போ நான் எடுத்து போடணும். எல்லாத்தையும் கட் பண்ணி இங்கே பாருங்கள், அந்த வேலை தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பேக்கிங்கில் இருப்போம். இந்த சமயம் நீங்கள் வீடியோ இது கேட்டிங்கன்னு வைங்களேன், ரிப்ளை பண்ணுங்கள் இது பண்ணுங்கன்னு பேசுனீங்கன்னு வைங்களேன், அது நம்மளால் அப்போதைக்கு நம்மளால் ரிப்ளை பண்ண முடியாதுப்பா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி புக் பண்ணவங்களுக்கு எல்லாமே பேக்கிங் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் நம்ம. இந்த பக்கம் இன்னும் பேலன்ஸ் இதில் கொஞ்சம் பேருக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதில் பெரிய ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்பி நம்ம தமிழ்நாட்டு தங்கங்களுக்கு மட்டுமே தான் நான் இப்போதைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். வேறு எங்கேருந்து வந்தாலும் மற்றவங்க எடுத்துக்கோங்கடா அப்படின்னு விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம.
இன்னும் அந்த கான்சன்ட்ரேஷன் நம்ம இன்னும் பண்ணலை. இங்கே பண்ணும்போது மட்டுமே நம்மளுக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் கொடுக்கும்போது அதை தாண்டி ஏன் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் நம்ம தங்கங்களுக்காக தான் நம்ம இதை வந்து இது பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பாங்க, நம்ம தமிழ் பொண்ணுக்கிட்ட இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா பரவாயில்லையே அப்படின்னு. ஸோ நம்மக்கிட்ட ஒன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நம்மக்கிட்ட தான் வாங்குவேன். ஏன்னா நம்மளோட குவாலிட்டி எப்படி, நம்மளோட ப்ரைஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ தங்கங்களா thank you, எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து. இவ் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறது, ஏ தமிழ்நாட்டில் மட்டுமா நீ இவ்வளோ கொடுத்துட்ருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், ஏன்னா நான் ஒரு ஒரு இதுக்கும் எஃபர்ட் போட்டேன். சத்தியமாக உன்ன மாதிரிலாம் வீடியோ பண்ணவே முடியாது, எப்படி தான் வீடியோவும் பண்ணிட்டு நீ இதையும் செஞ்சா அவ்வளோ ஆச்சரியமாக கேட்குறாங்க. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சி போய் நான் பண்ணுறதுனால எனக்கு அது ரொம்ப இதாக தெரியலை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஓகே, ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா ஃபைவ் டு டென் டேஸில் வந்து நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம் தங்கங்களா. குவாலிட்டி பல்ப்ஸ் தான் கிடைக்கும். ரெஃபரன்ஸ் கேட்டு இண்டிவிஜுவல் மெசேஜஸ் நம்மளால் ஒரு பர்சன் கூட வைக்க முடியாது. மொத்தமாக இப்போ க்ரங்கோ வந்து மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு பத்து எடுத்திருக்கோம் அப்படின்னா க்ரங்கோ அப்படின்னு போட்டு ப்ரைஸை போட்டுருவோம். கட கடன் தங்கங்கள் புக் பண்ணிடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா இதில் அரை பல்பை போட்டு இன்னும் டூ டிஜிட்டில் வந்து க்ரங்கோவை நான் தரேன்னு சொன்னாலும் யாரும் இது பண்ணுறதுக்கு இல்லை. எங்கிட்ட வாங்குறவங்கள சொல்கிறேன், சிஸ்டர் பரவாயில்ல இந்த குவாலிட்டி பல்பை கொடுங்க சிஸ்டர், வச்சா மல்டிப்ளை ஆகிடுது சூப்பராக இருக்கும், உங்ககிட்டே வாங்கி. இதுதான் அவங்க சொல்கிறது. ரிவ்யூஸே இன்னும் நிறைய போட வேண்டியிருக்கு யூடியூப்பில். ஸோ இந்த வீடியோ என்னோட ரொம்ப திருப்தியான ஒரு வீடியோ. நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதெல்லாமே ஆல்ரெடி புக் பண்ணின ஆர்டர்ஸை எடுத்து வச்சுருக்கேன். எதுவுமே புக் பண்ணாத ஆர்டர்ஸ் இல்லை. இந்த பீமாய் மட்டும் நான் இன்னும் சேல் போடல, இதை மட்டும் பே சேல் போடணும் என்னோடதில், அவ்வளோதான். எல்லாரும் க்ரங்கோ ரெண்டும் தான் நம்ம வந்து இப்போ சேல் வந்து இது பண்ணணும். மற்ற ஏன்னா க்ரங்கோ பார்த்தேன் எல்லாம் மொட்டுங்க நிறைய இருந்துச்சு தொட்டி ஃபுல்லாக. சரி இதில் ஒரு பத்து பல்பு கொடுக்கலாமேன்னு எடுத்துருக்கிறேன். ஓகேவா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் தாங்கங்களா.
மொட்டு சொற்கியோல.
ஹாப்பி GARDENING. ஒர்க்கியோவில் தான் மொட்டு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க பாருங்கள். மொட்டம் இதெல்லாம் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்தா, thank you.